Dear friends, உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோ சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு சத்தியத்தை தியானிப்போம். நம்ம வாழ்க்கையில் வருகிற பல்வேறு விதமான சோதனைகளை நம்ம எப்படி சந்திக்க வேண்டும், அதை எப்படி அணுக வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு சில ஆலோசனை நமக்கு சொல்லுகிறார். அக்கினி போன்ற சில சோதனை நம்ம வாழ்க்கையில் வரும்போது அதை எப்படி அணுக வேண்டும், அது புதுமை என்று எண்ணாதிருங்கள் அப்படின்ற சத்தியத்தெல்லாம் போன வீடியோவில் பார்த்தோம். ஒரு வேளை நீங்கள் பார்க்கணும்னா அது டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம் பாருங்கள். இன்றைக்கி அடுத்த வசனத்தை பார்ப்போம். நம்ம எப்படிப்பட்ட பாடுகளை அனுபவிக்கணுமா? கிறிஸ்துவ நிமித்தம் வர பாடுகளை அனுபவிக்கணும். கிறிஸ்தவனுக்கு ஒரே ஒரு பாடு தான் இருக்குது. என்ன பாடுனா, கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற பாடு. கிறிஸ்துவ விசுவாசிக்கிறதுனாலே வருகிற பாடு. கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற பாடு தான் தேவன் அனுமதிக்கிற பாடு. தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிற உங்களை அப்படிதான் வசனம் சொல்லுகிறது. பாடு அனுபவிக்கிற கூட பாருங்கள், தேவனுடைய சித்தம்னு ஒன்று இருக்குது. நம்ம சொந்த பாவத்தை செஞ்சு நம்ம அறிவில்லாமையினால இல்லை நம்மளுடைய ஃபூலிஷ்னஸில் சில பாவங்களை செய்து சில காரியங்களை மாட்டிக்கொண்டு அப்படி சில பாடுகளை அனுபவிப்போம். அதெல்லாம் பாருங்கள் தேவனுக்கு மகிமை கொண்டு வரதில்லை. அவருடைய நாமத்தின் நிமித்தம், கிறிஸ்துவின் நிமித்தம் நம்ம பாடுபட்டால், நன்மை செய்து நீங்கள் தீங்கு அனுபவித்தால், நீதி நிமித்தம் நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான்களாக இருப்பது. தேவனோட சித்தத்தை செஞ்சேங்க, அதுக்கு தாங்க ஜெயிலுக்கு போகிறேன். அதுதான் பாருங்கள், அப்போ வெட்கப்பட தேவையில்லைன்னு வேதம் சொல்லுது. நீங்கள் நன்மை செய்து பாடு அனுபவித்தால் வெட்கப்பட தேவையில்லை, நீங்கள் வெட்கப்பட வேண்டியதில்லை. ஒரு வேளை உங்கள் பேரை சோஷியல் மீடியாவில் போட்டு எல்லாரும் வாங்கு வாங்குன்னு வாங்கலாம், நீங்கள் வெட்கப்பட வேண்டியதில்லை. தேவனோட சித்தத்தை செய்து நீதியை செய்து நன்மை செய்து நீங்கள் பாடு அனுபவித்தா பரவாயில்லை, நீங்கள் வெட்கப்பட வேண்டியதில்லை, அவங்க தான் வெட்கப்படணும். மாறாக அதை ஆப்போசிட்டாக இருக்கக்கூடாது. நீங்கள் கொலை செய்தோ இல்லை திருடியோ அப்படி பாடு அனுபவிச்சா அந்த பாடு தேவனோட சித்தினால் வருகிற பாடு இல்லை, அந்த பாடுனால தேவனுக்கு மகிமை இல்லை பாருங்க. இதனால் தேவன் மகிமை அடைகிறதில்லை. நம்ம ஊரை சுற்றி கடன் வாங்கிட்டு கொடுக்காம ஏமாற்றிட்டு கிறிஸ்து நிமித்தம் பாட அனுபவிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. எல்லா தீய பழக்க வழக்கங்களும் கற்றுன்னு ஹெல்த் இஷ்யூ வந்துட்டு கிறிஸ்து நிமித்த பாட அனுபவிக்கிறேன்னு சொல்லக்கூடாது பாருங்கள். கிறிஸ்துவை விசுவாசிக்கிறது மூலமாக வருகிற பாடு தான் கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற பாடுகள், நீதியை செய்து வருகிற பாடுகள். அப்படிப்பட்ட பாடுகள் தான் கிறிஸ்துவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. எல்லா பாட்டிலையும் போய் தலையிட்டு கூடாது பாருங்கள். If are in the wrong story, leave the story. ஒருவேளை நீங்கள் தவறான விதத்தில் பாட அனுபவிக்கலன்னா தயவுசெய்து அதை விட்டு வெளியில் வாங்க. நம்ம கதையை யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, நம்ம போனதுக்கப்புறம் நம்ம கதையை வேறு யாரோ சொல்லுவாங்க, அவராங்க ஊரை சுற்றி கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கவே இல்லைங்க, எல்லாரும் ஏமாற்றிட்டாங்க, அந்த கதை நல்லா இல்லை, நம்ம சாட்சியை கெடுக்குது. எப்படி சொன்னோம், அவர் கிறிஸ்துவ ரொம்ப விசுவாசியாருங்க, கிறிஸ்துவ பிரசங்கம் பண்ணதாலேயே பல துன்பத்தை அனுபவிக்கிறாருங்க, கிறிஸ்துவ பிரசங்கம் பண்ணதாலேயே ஜெயிலுக்கு போனாருங்க. இது நல்ல கதை. இந்த மாதிரி கதையை தான் சொல்லணும். கிறிஸ்துவ பிரசங்கம் பண்ணதுனாலேயே அவர் நிறைய பேர் வெறுத்தாங்க, சத்தியத்தை போதிச்சதுனாலேயே அவர் நிறைய பேர் வெறுத்தாங்க. இந்த கதை நல்லா இருக்குது, இந்த கதையை தான் சொல்லணும். If are the wrong story, leave the story.
நம்ம நல்ல கதையில் தான் பங்கு உள்ளவர்களாக இருக்கணும் பாருங்கள். தவறான கதையில் நம்ம இருக்கக்கூடாது. ஒருவேளை தவறான கதையில் நம்ம இருந்தோம்னா அதை விட்டு வெளியில் வரணும். ஒருவேளை நீங்கள் யாருக்காவது திருப்பி கொடுக்கணும், திருப்பி கொடுத்துடணும். நம்மளால் முடியலனா கூட பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாவது கொடுக்கணுன்ற அந்த முயற்சியாவது எடுக்கணும். அதை மாற்றணுன்ற அந்த முயற்சியாவது எடுக்கணும் பாருங்கள். நம்ம தவறான ஸ்டோரியில் தான் அதை விட்டு வெளியில் வரணும். ஏன்னா நம்ம கதையை யாரோ கவனிக்கிறாங்க, யாரோ சொல்கிறாங்க. நம்ம போனதுக்கப்புறம் நம்ம பிள்ளைகள் நம்ம கதையை சொல்லுவாங்க, மற்றவர்களுக்கு நம்ம கதையை சொல்லுவாங்க. நம்ம கதையை சொல்லும்போது நல்ல ஸ்டோரியில் சொல்லணும். எங்கேயோ இருந்தவர் இயேசுவை விசுவாசித்து இயேசுவுக்காக ஊழி செஞ்சு இயேசு நாமத்தை பிரசங்கம் பண்ணி எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்டவருக்காக நின்று ஜெயம் எடுத்தாருன்னு அப்படி சொல்லணும். அந்த கதை நல்ல கதையாக இருக்குது. நல்ல பாட அனுபவிச்சாருங்க, ஆனால் ஒர்த்திட்டு இயேசுவுக்காக பாட அனுபவித்தாருங்க. அந்த கதை நல்லா இருக்குது. அப்படி தான் நம்ம கதையை சொல்லணும் பாருங்கள். அதுதான் கிறிஸ்து நிமித்தம் வருகிற பாடுகள். இதுதான் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறது, நன்மை செய்து பாடு அனுபவிக்கிறது, நீதி நிமித்தம் பாடு அனுபவிக்கிறது. மற்றது எதுவுமே பாருங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி பாடு அனுபவிக்கிறது இல்லை. ஒருவேளை அப்படி பாட அனுபவிக்கிறவங்கள தான் அதை விட்டு வெளியில் வரணும் பாருங்கள். தவறான காரியத்தில் ஈடுபட்டு பாட அனுபவிக்கிறதா தான் அந்த கதையை விட்டு அந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம வெளியில் வர வேண்டியது அவசியமாக இருக்குது. உடனே வரணும் அந்த ஸ்டோரியை விட்டு. ஒருவேளை நீங்கள் யாருக்கா கொடுக்கணுன்னா திருப்பி கொடுத்துருங்க. ஒருவேளை யார்கிட்ட மனம் திரும்பினா மனம் திரும்பிடுங்க. ஒருவேளை யாரை ஏமாத்துனீங்கன்னா மனம் திரும்பிடுங்க. ஏன்னா நம்ம கதையை யாரோ ஒருத்தர் கவனிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்கள். நம்ம தவறான கதையில் இருக்கக்கூடாது, நல்ல கதையில் இருக்கணும். ஏன்னா நம்ம ஸ்டோரி பாருங்கள் தேவனுக்கு மகிமை உண்டாக்குது. அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே அவர் மகிமைப்படுகிறார். கிறிஸ்துவ நிமித்தம் நம்ம பாடுபட்டால் தேவன் மகிமைப்படுகிறாராம். தேவனுக்கு அது மகிமை உண்டாக்குது பாருங்கள். அது ரொம்ப சீரியஸான மேட்ரு இது. கிறிஸ்துவ விசுவாசிக்கிறதுனால தான் நமக்கு துன்பம் வரணுமே தவிர வேறு எந்த விதத்தை துன்பம் வரக்கூடாது. ஒரு சாட்சியை குறித்து கேள்விப்பட்டோம் பாருங்கள். ஒரு 22 வயசு பொண்ணு, ஒரு இந்து குடும்பத்தை சார்ந்தவள், இயேசுவை நம்பி இயேசுவை விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டான். அவங்க வீட்டில் மாப்பிள்ளை பார்க்கும்போது பாருங்கள், எல்லாம் அந்த இந்து குடும்பத்தை சேர்ந்த பையனை தான் பார்க்குறாங்க. வர பையன் கிட்டலாம் சொல்லிடுறான், நான் கல்யாணத்துக்கு அப்புறம் சர்ச்சுக்கு போவேன், பைபிள் படிப்பேன், இது ஓகே என்ன சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறேன். எல்லா பையனும் பாருங்க தெரிச்சு ஓடிட்டானுங்க. இப்போ அவங்க வீட்டில் பாருங்கள் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அவனால் அவங்க வீட்டில் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அவங்க நிறைய துன்பத்தை அனுபவிக்கிறாங்க வீட்டில். இதுதான் பாருங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற துன்பம். அந்த சின்ன பெண்ணு பாருங்கள் கிறிஸ்துவ நம்புறதுனாலே சில துன்பத்தை வீட்டிலேயே அனுபவிக்கிறான். இதுதான் கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற துன்பம். இந்த துன்பம் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.